லாஸ்ட் வீக் வந்து பிள்ளை ஊரில் இருந்து வந்திருந்தான். அண்ணா பிள்ளைங்க, இவன் ஜிஜின் எல்லாருமே வந்திருந்தாங்க. சரின்ட்டு விளக்கு வைக்கிறதுக்காண்டி அங்கே நீட்டாக எடுத்து தூத்துட்டு நின்னேன். அவனை காணாமல் தான் வீடியோ எடுத்தேன். எல்லோரும் விளக்கெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா காஃபி குடிக்க போயாச்சு. வயசானவங்களுக்கு எல்லாம் கோதம்பு தோசை. பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, யாருக்குமே கோதம்பு தோசை பிடிக்காது. சரின்ட்டு அப்படியே காஃபியும் போட்டுட்ருக்கேன். காஃபி வந்து இன்றைக்கி காஃபி பவுட்ரும் அது கூட வந்து பூஸ்ட்டும் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருந்தேன். எல்லாருக்கும் போட்டாச்சு. நான் வந்து வேலைக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்தேன் இன்றைக்கி. அதனால் இந்த மடக்கு பன்னு, ஸ்வீட் பன் இது நல்லாயிருக்கும். இந்த பன்னும் அந்த மடக்கும் இதுவும் வாங்கிட்டு வந்தேன் கடையிலேருந்து. வந்து எதுவும் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது அப்படின்ட்டு எல்லோரும் சேர்ந்துருந்து காஃபியெல்லாம் குடிச்சிட்டு நைட்டு டின்னருக்கு வந்து இந்த இது எக் ரைஸ் பண்ணி கேட்டாங்க பிள்ளைங்க. அதனால் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்படி தான் போச்சு இன்னைக்கு.